வணக்கங்கண்ணா. என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ். நம்மளோட கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ் ஏஜென்சிஸ். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நாம் வந்து தமிழ்நாடு சவுத்தில் வந்து டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். எதை பற்றி நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா Varun smart motor pump control system. அதாவது வந்து நம்மளோட டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மோட்டர், போர்வெல் மோட்ரு, கிணத்து மோட்ரு, சம்ப் மோட்ரு எல்லாமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து மூணு வேரியன்ட் வருது. அதோட ஃபஸ்ட் வேரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா வருண் எஸ் ஒன். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஆர்எஃப் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியது. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட அடுத்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா எஸ் டூ. இது வந்து ஃபுல்லி ஜிஎஸ்எம் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியது. அது வந்து மொபைல் ஆப் வேணும் கண்டிப்பாக. அதுக்கு நம்ம கம்பல்சரி சிம் போட்டே ஆகணும். உங்களுக்கு சிம் தேவைப்பட்டால் நம்ம கம்பெனி சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த சிம்முக்கு மந்த்லி நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். அடுத்த மாடல் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா X three model, Varun S three. அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஃப் ப்ளஸ் ஜிஎஸ்எம் ரெண்டும் கம்பைனாகி வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவைஸில் நம்ம பயன்படுத்தி, அதாவது ஆல்ரெடி இருக்கிற ஸ்டார்டர் கூடவே நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணிக்கலாம். அதாவது அது டிஓஎல் ஸ்டார்டராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா எல்என்டி ஸ்டார்டராக இருக்கலாம், இல்லை ஸ்டார் டெல்டா ஸ்டார்டராக இருக்கலாம். அது மாதிரி எந்த பேனல் போர்டு இருந்தாலும் நம்ம டிவைஸை வந்து உங்கள் ஆல்ரெடி இருக்கிற ஸ்டார்டரை கூட வந்து ஈஸியாக வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதோட மெயின் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் இருக்குது, அகமதாபாத்தில் வருண்னு சொல்லிட்டு. அதாவது டைலோபஸ் கம்பெனியோட ஒரு ஒன் ஆஃப் the product தான் வருண், சரிங்களா. இது வந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். அந்த டூ இயர்ஸ் வாரண்டி பேரில் உங்களுக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுனாலே நம்ம கம்பெனிக்கு அனுப்பி நம்ம வாரண்டிலே கிளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் எதுவும் ப்ராப்ளம் வராது. இந்த மழை டைம், இடிமின்னல் டைமில் ஏதாச்சும் இல்லை ஃபியூஸ் கீஸ் போயிடுச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது உங்களுக்கு வந்து கம்பெனிலே கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வையப்பமலை, அதாவது திருச்செங்கோடு டு ராசிபுரம் ரோட்டில் வையப்பமலைன்னு ஒரு வில்லேஜில் இருக்குது. அங்கே இருக்க வந்து நம்ம கஸ்டமர் வயப் முருகவேலண்ண தோட்டத்தில் தான் இருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடியே நம்மக்கிட்ட வந்து யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு வந்து என்கொயரி பண்ணியிருந்தார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து இங்கே ஒரு டைம் வந்துட்டு வந்துட்டு போக முடியல. ஒரு வீட்டுக்கும் இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஞ்ச் இருக்கும். அதனால் ஒவ்வொரு டைம் அவரால் வந்துட்டு போக முடியல. ஆக்சுவலாக அவர் வந்து சாஃப்ட்வேர் லைனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் அடிக்கடி கரண்ட் போகுது, அன்டைமில் கரண்ட் போகுது, வந்து என்னால் ஆன் பண்ண முடியலன்னு இப்படி கேட்கும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ் ஒன்னே போதுமானதாக இருந்தது. அதாவது ரிமோட்டில் மட்டுமே அதாவது ரிமோட்டில் மட்டுமே அவர் ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. அவருக்கு ஜிஎஸ்எம் தேவைப்படாது. ஏன்னா இப்போ வந்து ஜிஎஸ்எம் நீங்கள் போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சுக்கு மேலே போகும்போது தான் உங்களுக்கு ஜிஎஸ்எம் தேவைப்படும், சரிங்களா. அதனால் வந்து இப்போ அவருக்கு வந்து அதுவே போதுமானதுனால அதை வந்து நாங்கள் நீட்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுபா வருது எஸ் ஒன். எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா ஆறு முந்நூறு வருதுங்கண்ணா. எஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்நூறு வரைக்கும் வருது. இப்போ நம்ம அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவர் எதுக்காக இந்த மாதிரி சூஸ் பண்ணார், அவர்கிட்டயே அந்த ஃபீட்பேக் நம்ம கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
முருகவேல்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? இந்த டிவைஸ்க்கு முன்னாடி, டிவைஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் வந்து வந்து பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்களா, இல்லை எந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லை, எப்பயுமே இங்கே வந்து வந்து தான் போயிட்டுருக்கணும்.
ம்
நைட்டில் டேயில் வந்து ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு டைமும்.
ம் ம்
அது சப்போஸ் வந்து ட்ரை தண்ணி வடிஞ்சிடுச்சுனாலும் நம்ம வந்து வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ அப்போ வந்து கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம வரோம்னா அப்போ அங்கே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், வெறும் மோட்டரே ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம் வெறும் மோட்டர் ஓடிட்டு இருக்கும்.
அது கொஞ்சம் ட்ரை ரன் சப்போர்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும் கொஞ்சம் நேரத்தில்.
ம் ம் ஆ
ஸோ அந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, அதுக்கெலாம் வந்துடலாம். நம்ம ஈஸியாக வந்துட்டு தானாக ஆஃப் ஆயிரும்.
ம்
நம்ம இதுக்குன்னு வந்துட்டு ஆஃப் பண்ணணுங்களாம் ஒன்றும் இருக்காது.
ம்
பவர் போனாலும் வந்து மறுபடியும் அங்கே அங்கேருந்து இருக்கும்போதே ஆன் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த டைம் வந்து நம்ம வந்து ஏஜ்டு பர்சன்லாம் இருக்கிறனால வந்து அவங்களே ஆன் பண்ணிக்குவாங்க. தண்ணிக்கு தொட்டிக்கு குடிக்கிறது ட்ரிங்கிங் வாட்டர்லாம் வேணும் அப்படின்னா சடனாக வேணும்னா ஆன் பண்ணிக்குவாங்க, தண்ணி போய்க்கும்.
ம் ம்
ஸோ அப்புறம் அதுக்கு பிற்பாடு வேறு ஏதாவது கேட்டு வரலாம் ஓப்பன் பண்ணோம்னா அங்கங்கே தண்ணி போயிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்
ஸோ
இப்போ வந்து நம்ம டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்பில்ட்டாகவே dry runner, low voltage, high voltage protections எல்லாமே வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு டைமர் தேவைப்பட்டாலும் நம்ம டிவைஸ்லேயே வந்து நம்மளுக்கு டைமர் வந்துடும். உங்களுக்கு one hour mode, two hour mode, three hour, four hour, அந்த மாதிரி எயிட் ஹவர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி மோடு தேவையோ அதில் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் அந்த ஹவரில் வந்து உங்களுக்கு மோட்டரில் ஆனில் இருக்கும். திருப்பி அந்த ஒன் ஹவர் மோடில் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஒன் ஹவர் ஓடும், ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட்டு விடும், மறுபடியும் ஒன் ஹவர் கண்டினியூஸ் அப்படி அந்த சைக்கிளை ஒன் ஹவர் சைக்கிளை ஓடிட்டே இருக்கணும். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இந்த டிவைஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வந்து மோ இந்த மோட்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க?
வந்து மேனுவலாக தான் ஆன் பண்ணணும்.
மேனுவலாக தான் வந்துவீங்க, மேனுவலாக தான் போவீங்க.
மேனுவலாக ஆன் பண்ணுவோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து புல்லெல்லாம் இருக்குல்ல அப்படின்னா அதுக்குள்ளே தான் வந்து வந்து ஆன் பண்ணிட்டு போகணும். ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சேஃப்டி செக்யூராக இருக்கும்.
ம் இப்போ வந்து இந்த டிவைஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஈஸியாக வரும். வீட்டிலேருந்து டக்குன்னு வேணும்னா அப்போதைக்கு ஆன் பண்ணிக்குவோம்.
ஆ
இங்கே வந்து ஒரு நைட்டில் வந்து ஓவர் டைமில் வந்து ஆஃப் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக ஆஃப் பண்ணிக்குவோம்.
ம்
சேஃப்டியாக வீட்டிலேருந்தே ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே, நீங்கள் மற்ற கஸ்டமருக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா இந்த டிவைஸை பற்றி?
கஸ்டமருக்கு மேஜராக பார்த்தோம்னா சப்போர்ட்டு தான்.
ம்
சப்போர்ட்டுங்கிறப்ப வந்து அவங்க ஈஸியாக பண்ணி கொடுக்குறாங்க. யூசர் ஃப்ரெண்ட்லியாக பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம், நம்பி வாங்கலாம்.
ம் இல்லை, இந்த டிவைஸு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளோதான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி டிவைஸ் உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருக்கிறீங்க, போய் ஆன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கிறீங்க.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக ஆன் பண்ணலாம்.
ஓகே ஓகே
அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ம்
சம்டைம் வந்து நம்ம வந்து ட்ரிப்லாம் போட்டுட்டு இருக்கும் போது வந்து நம்ம நிறையா டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, ஒரு லைன் டு அடுத்த லைன் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் நம்ம நிறையா வாக்கிங் வந்து குறைஞ்சிரும். மோட்டர் சேஃப்டியாக ரன் ஆகும்.
ம்
சப்போஸ் அந்த அந்த இதில் வந்து நம்ம ரன் பண்ணோம்னா சேஃப்டி வைஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. மொத்தத்தில் ஃபெயில் இப்போ வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீட்டாக ஓடிட்டு இருக்கு.
ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேட்டால் கூட நிறையா இல்லை.
அதான் நீங்கள் டவுட்டாக இருந்தால் கால் பண்ணலாம் எங்களுக்கு, நாங்கள் உடனே வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு அதை பண்ணி கொடுத்துருவோம். ஓகேண்ணா, ஓகே, thank you thank you.
அதெல்லாம் அதெல்லாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரிமோட். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் மாடலுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு ரிமோட் வரும். ப்ளஸ் எஸ் த்ரீ மாடலுக்கு உங்களுக்கு ரிமோட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் த்ரீ பட்டன்ஸ் வரும். ஃபஸ்ட் ஒன் பட்டன் பார்த்தீங்கன்னா க்ரீன் பட்டன், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெட்டு, தேர்ட் ஒன் வந்து ப்ளூ. இந்த க்ரீன் பட்டன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மோட்டர் ஆன் பண்ணுறதுக்காக. க்ரீன் ரெட் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ஆஃப் பண்ணுறது பர்பஸ்க்கு. தேர்ட் ஒன் ப்ளூ பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா க்ரீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம்.
மோட்டர் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்குது, அதனால் நம்ம இன்னும் ஆஃப் பண்ணல. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிக்கலாம். மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் இருந்து நம்ம மோட்டர் ஆன் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு இங்கேருந்து இண்டிகேஷன் காட்டி கொடுத்துரும். இப்போ வந்து மோட்டர் வந்து ஆஃபில் இருக்குது அப்படின்னு. இப்போது நம்மளுக்கு வந்து மோட்ரு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரிமோட்டில் ப்ளூ பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இண்டிகேஷன் காட்டும். இப்போ ரெட்டுன்னு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு ஆஃபில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் இந்த ரிமோட்டை பற்றி உங்களுக்கு எதுவுமே தகவல் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரிமோட் பேக் கவர் கழட்டினீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து இந்த ரிமோட்டில் வர இண்டிகேஷனுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீட் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மோட்டரை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மோட்டர் ஆன் பண்ணோம்னா இந்த க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா மோட்டர் இங்கே ஆன் ஆயிடுச்சு. மோட்டர் ஆனோடனே இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் எல்இடி பிளிங்க் ஆகும். அப்போ மோட்டர் ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற அர்த்தம். இப்போ நம்மளுக்கு மோட்டர் ஓடிட்டுருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு நினைக்கும் போது வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த ஸ்டேட்டஸ் பட்டன் ஒரு டைம் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே இண்டிகேஷன் காமிக்கும். இப்போ க்ரீன் காமிக்கும் போது மோட்டர் ஓடிட்டுருக்குன்னு அர்த்தம். இவ்வளோ தான் இதோட ஃபங்க்ஷனாலிட்டி, வேறு எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இதில் வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து த்ரீ ஃபேஸில் ஒரு ஃபேஸ் போயிடுச்சுனாலும் நம்ம ரிலேவில் வந்து ஒரு லைன் கரண்ட் வராது. அப்போ அப்படி அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மோட்டர் வந்து ஆனே ஆகாது, டிவைஸ் ஒர்க் ஆகாது. ஸோ நம்ம இங்கே ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது உங்களுக்கு பவர் இல்லைன்னு தான் காமிக்கும். ஸோ இது வந்து டோட்டலி சேஃப் தான், உங்கள் ஸ்டார்டருக்கும் உங்கள் மோட்டருக்கும் சேஃப் தான். இந்த மாதிரி தான் இது ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஆனால் நான் இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிவைஸை பற்றி நம்ம டிவைஸ் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இங்கேருந்து டிவைஸ் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே இருக்கும். இப்போ இங்கேருந்து அது எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மோட்டர் ஆன் பண்ணுறோம். இப்போ மோட்டர் இப்போ ஆன் பண்ணிட்டோம். உங்களுக்கு மோட்டர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இங்கே பார்த்திங்கன்னா பம்பு ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம மோட்டர் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி சம்ப் நம்பிருச்சு இல்லை டேங்க் நம்பிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஆஃப் பண்ணணும்னு நினைக்கும் போது இங்கேருந்து நம்ம அங்கே போக தேவையில்ல. இப்போ இங்கேருந்துக்கிட்டு within single click red button press பண்ணியிருக்கோம், மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இது வந்து ஒர்க் ஆகுது. உங்களுக்கும் இந்த மாதிரி தேவைப்படுது, டிவைஸ் தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் விக்னேஷ் ஏஜென்சி கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.